Friends, welcome to Glad Fashions. Glad ஃபேஷனில் பாருங்களேன், நான் இன்னைக்கு திரும்ப கட்டியிருக்கேன் பாருங்க. இதே saree தான் உங்களுக்கு வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. நிறைய பேர் வந்து மெசேஜ் எது நிறைய கொடுக்கீங்களோ அதை வந்து நம்ம எப்பவுமே ரீஸ்டாக் இருக்கிறதா. இது தேர்ட் டைம் வந்து நம்ம ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். இன்னைக்கு கலர்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு. இன்னைக்கு உள்ள சாரியோட ரேட்டு ஒன்லி ஃபோர் டென். இது வந்து நிறைய பேர் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. புதுசாக பார்க்குறவங்க வந்து நான் சொல்கிறேன், இது ஃபுல்லாகவே ஃபாயில் பிரிண்ட்டு, அழகான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பேட்டர்ன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். ஸோ நல்லா வந்து தக தகன்னு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்க. Saree ஃபுல்லாகவே முந்தி வரைக்கும் எல்லாமே கோல்டன் கலரில் உங்களுக்கு இந்த ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ப்ளவுஸ், இதுக்குரிய ப்ளவுஸ் கிடையாது. ஆக்சுவலாக இதுக்குள்ளேயே ப்ளவுஸும் இருக்குது இந்த சாரீக்கு. அது அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் ஓப்பன் பண்ணி. இதில் ஒரு saree வாங்கினா சிங்கிள் கொரியர் சார்ஜ், மூணு saree வாங்கினீங்கன்னா டூ கேஜிக்கான கொரியர் சார்ஜ். ஓகேங்களா? மொத்தம் எட்டு கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஃப்ளாரசன்ட் க்ரீனில் நல்ல ஒரு இது வந்து எப்படி ப்ளூனா இது வந்து ராயல் ப்ளூ. ரொம்ப அழகாக இருக்குது சாரியோட கலர் லுக் வைஸில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க. இது வந்து நீங்கள் வெளியில் கட்டிட்டு போகும்போது ஃபுல் கோல்டன் கலரில் இருக்கிறதுனால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த சாரீஸை வந்து என்னென்னா நீங்கள் வந்து ப்ரெஷ் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி செமையாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், சாரியோட rate only four ten rupees தான். இங்க பாருங்கள், இதான் உங்களுக்கு சாரியோட முந்தி. அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து இதே டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த இதை வந்து பார்டருக்கு இதை வச்சுக்கலாம், இல்லைனா வந்து ஸ்லீவுக்கு இந்த மாதிரி கை வச்சுக்கலாம். இதுதான் பாடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து லைனிங்கில் இருக்கும். ஆனால் வந்து ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி அழகான நல்ல ஒரு இதில் கொடுத்துருக்காங்க, டிசைனர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அப்படி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன மாதிரி இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே இந்த மாதிரி டிசைனர் ப்ளவுஸ் போட்டு மேட்ச் பண்ணிக்கிறாங்க. வேண்டாம் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி அழகான ஒரு டிசைனர் ப்ளவுஸ் போட்டு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், நல்ல ஒரு டார்க் ப்ளூவில் அழகான ஒரு குங்கும கலர் பார்டர். இதான் வந்து சாரியோட முந்தி பாருங்க, இதான் முந்தி. உங்களுக்கு அந்த பிரிண்ட் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒட்டி இருக்கும். இதான் வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு நல்ல ஒரு டார்க் குங்கும கலரில் அழகான ஒரு க்ரீன் கலர். எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸ் தான் இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி இருக்கும் முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் கட் போட்டிருக்க மாதிரி கூட நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த saree தான் நான் இப்போ கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அதே சேம் saree நான் கட்டியிருக்க சாரியே தான்.
இதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. இதை பாருங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து முந்தி. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், ஒரு நல்ல ராமர் ப்ளூவில் டார்க் ராமர் ப்ளூ, இதில் வந்து அழகான ஒரு எல்லோயிஷ் கலர் சாரியோட. இதுதான் வந்து உங்களுக்கு முந்தி. அடுத்தது ப்ளவுஸு இதாக இருக்கு பாருங்க. இதுதான் முந்தி, இது ப்ளவுஸு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நல்ல அழகான ஒரு நல்ல டார்க் நவாப்பழ கலர் வந்து டார்க் நவாப்பழ கலரும் காஃபி ப்ரௌனும் மிக்ஸ்டு. இது வந்து ஒரு நல்ல ஒரு சிந்தாமணி ப்ளூ. இதான் வந்து உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு முந்தி. சரியா? இது வந்து முந்தி. அதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். இது வந்து கைக்கு வச்சு தைக்கலாம். இது ப்ளவுஸ். எல்லாரும் நீங்கள் வந்து ஆவலோடு கேட்டுக்கொண்டிருக்க வயலட்டு. இந்த வயலட்டில் ஃப்ளாரசன்ட் க்ரீன் வந்து ரொம்ப எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. எல்லோ செம்மையாக வந்து இது வாங்கின ரெண்டு நிமிஷத்துலேயே சோல்ட் அவுட் ஆகிட்டு பார்த்தீங்களா, அந்த மாதிரி போச்சு இது. திரும்பவும் நமக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து முந்தி, சாரியோட முந்தி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான க்ரீனில் சூப்பரான பிரிக் ரெட் கலர். இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ. ஃபாயில் பிரிண்ட்டுங்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒட்டிகிட்டு இருக்கும். இதை பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு முந்தி. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸ். ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ உங்களுக்கு ஸ்லீவ் இப்படி வச்சு தைச்சிக்கலாம், இல்லை சின்னதாக வேணும்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி வச்சு நீங்கள் தைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எட்டு கலர்ஸ் வந்துருந்துச்சு. எல்லா கலர்ஸையும் நம்ம வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்க கலரை உடனே வெப்சைட்டில் நீங்கள் போய் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். W W W dot Glad Fashions டாட்ங்கிற வெப்சைட்டில் பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.